வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஐந்தாயிரம் புதிய சிறு குளங்கள் அமைக்க தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. இதனால் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் சிறு குறு விவசாயிகளின் நிலங்கள் திறந்த வெளி கிணறு, பண்ணை குட்டை அமைக்க பல்வேறு பணிகளை செய்வதற்குண்டான அனுமதியை தமிழக அரசு வச்சிருக்கிறாங்க. ஸோ இதற்கு விவசாயிகள் பதிவு செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக்கிறாங்க. அதை பத்தின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. நாடு முழுவதும் நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் சிறு குறு விவசாயிகள் பல்வேறு பயன்களை பெற்று வருகின்றனர். அந்த வகையில் தமிழக அரசானது பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் விவசாயிகளுக்கு செய்து வருகிறார்கள். அந்த வகையில் சிறு குறு விவசாயிகளின் நிலங்களில் திறந்த வெளி கிணறு, பண்ணை குட்டை உள்ளிட்ட பல்வேறு பணிகள் இலவசமாக செய்து தர விவசாயிகள் பதிவு செய்ய வேண்டும் என்று தமிழக அரசு கேட்டுக்கொண்டுள்ளது. சிறு குறு விவசாயிகளின் நிலங்களில் மண் வரப்பு கட்டுதல், கல் வரப்பு அமைத்தல், திறந்த வெளி கிணறு அமைத்தல், பண்ணை குட்டை அமைத்தல், பல மரக்கன்று நடுதல், மீன் உலர் களம் அமைத்தல், மண்புழு உரக்குழி அமைத்தல், அசோலா உரத்தொட்டி அமைத்தல் உள்ளிட்ட பணிகள் இலவசமாக செய்து தரப்பட உள்ளன. இத்திட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பெண் விவசாயிகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். பயன்பெற விரும்பும் விவசாயிகள் வேளாண் விரிவாக்க மையங்களை அணுக வேண்டும். அதற்கு தங்கள் பெயர், மொபைல் போன், விவசாய நிலத்தின் சர்வே எண், முகவரி உள்ளிட்ட விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று வேளாண்மைத்துறை கூறியுள்ளது. அதன் கீழ் தமிழக அரசும் ஒரு முக்கிய உத்தரவை பிறப்பித்திருக்கிறாங்க. தேசிய ஊரக உறுதி திட்டத்தின் கீழ் ஐயாயிரம் புதிய சிறு குளங்கள் இருநூத்தி ஐம்பது கோடியில் அமைக்க தமிழக அரசு அனுமதித்துள்ளது. அதற்குண்டான வழிகாட்டு நெறிமுறைகளையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதன் விவரம் இதன்படி, ஒரு கிராம ஊராட்சியில் குறைந்தது ஒரு புதிய குளம் உருவாக்கலாம். நிலத்தடி நீர்மட்டம் குறைவாக உள்ள பகுதிகளில் ஒன்றுக்கு மேற்பட்ட குளங்களையும் உருவாக்கலாம். ஏரி மற்றும் நீர்நிலை புறம்போக்கு பகுதிகளில் புதிய குளம் அமைப்பதாக இருந்தால் அப்பகுதி பத்து ஆண்டுகளுக்கு மேலாக தூர்வாரப்படாத பகுதியாக இருக்க வேண்டும். சமுதாய குளங்களை உருவாக்கலாம், ஆனால் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ளக்கூடாது என்று வழிகாட்டு நெறிமுறையில் தெரிவிச்சுக்கிறாங்க.
புதிய குளங்களை உருவாக்கும் போது அவற்றுக்கு தண்ணீர் வருவதற்குண்டான புதிய கால்வாய்களையும் அமைக்கலாம் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் சிறு குறு விவசாயிகள் பயன்பெறும் வகையில் வெளியிடப்பட்ட முக்கிய அறிவிப்பு. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.